Hello everyone, welcome level2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது மின்சார வாரியத்திலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான மற்றும் மகிழ்ச்சியான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. இனிமேல் நீங்கள் மின்சார இணைப்பு வாங்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கட்டிட நிறைவுச்சான்று அப்படிங்கிறது ஒன்றும் தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மின்சாரத்துறையிலேருந்து அறிவிச்சிருக்காங்க. அது போக மின்சார இணைப்புக்கு நம்ம பெயர் மாற்றுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சில பல புதிய அறிவிப்புகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த ரெண்டு அறிவிப்பு தான் இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா மின் இணைப்பு பெற கட்டிட நிறைவுச்சான்று இவங்களுக்கெல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அப்பார்ட்மெண்ட் கட்டியிருப்பாங்க. ஸோ குடியிருப்பு கட்டிடங்கள் அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கட்டிடத்துக்கு வந்து இனிமேல் கட்டிட நிறைவுச்சான்று தேவையில்லை. அந்த நிறைவுச்சான்று இல்லாமையே பார்த்தீங்க அப்படின்னா மின் இணைப்பை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வணிக கட்டிடங்கள், அதாவது கமர்ஷியல் பில்டிங் இருக்கும். அந்த கமர்ஷியல் பில்டிங் கட்டியிருப்பாங்க. ஸோ அந்த கமர்ஷியல் பில்டிங்க்காக நீங்கள் வந்து மின் இணைப்பு வாங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ இனிமேல் வந்து கட்டிட நிறைவுச்சான்று அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கொடுக்க தேவையில்லை. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா இண்டிபெண்டன்ட் ஹவுஸ், நம்ம தனி வீடு, நம்ம வந்து ஓன் ஹவுஸ் கட்டுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஓன் ஹவுஸ் கட்டி முடிச்சதும் பார்த்தீங்கன்னா அல்லது அந்த கட்டிகிட்டு இருக்கப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கட்டிட நிறைவுச்சான்று அப்படிங்கிறது ஒன்றும் தேவையில்லை மின் இணைப்பு வாங்குறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து தொழிற்சாலைகளுக்கும், அதாவது இண்டஸ்ட்ரியல் பில்டிங்கெல்லாம் இருக்கும். அந்த இண்டஸ்ட்ரியல் பில்டிங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் வந்து கட்டிட நிறைவுச்சான்று இல்லாமலே வந்து மின் இணைப்பு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது குடியிருப்பு கட்டிடங்கள் அப்பார்ட்மெண்ட் அப்படின்னா அதில் சில டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. 14 மீட்டர் உயரம் மிகாமலும் 8 குடியிருப்பு அலகுகள் கொண்ட குடியிருப்பு கட்டடங்களுக்கு கட்டிட நிறைவுச்சான்று தேவையில்லை. அதாவது 14 மீட்டர் உயரத்துக்கு அதிகமாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி 8 குடியிருப்பு, அதாவது 8 ஃப்ளாட் இருக்கிற மாதிரி அதுக்கும் கம்மியாக இருக்கணும். அந்த மாதிரி குடியிருப்புகள் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் மின் இணைப்பு நம்ம வந்து கட்டிட நிறைவுச்சான்று இல்லாமலே வாங்கிக்கலாம். அது போக வணிக கட்டடங்களுக்கு வந்து சில கிரைட்டீரியா கொடுத்துருக்காங்க. 14 மீட்டர் உயரம் மிகாமல், அதே மாதிரி 300 சதுரடி மீட்டர் கட்டிட பரப்பளவுக்கு உட்பட்ட வணிக கட்டடங்களாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கட்டிட நிறைவுச்சான்று இல்லாமல் மின் இணைப்பு வாங்கிக்கலாம் அப்படிங்கிறாங்க. இண்டிபெண்டன்ட் ஹவுஸ், அதாவது தனி வீடு, நம்ம வந்து வீடு கட்டியிருக்கோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு 750 சதுர மீட்டர் பரப்பளவிற்கு உட்பட்ட வீடாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த மாதிரி இருந்ததுன்னா நம்ம வந்து மின் இணைப்பு பெறுவதற்கு கட்டிட நிறைவுச்சான்று வந்து நம்ம சப்மிட் பண்ண தேவையில்லை. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தொழிற்சாலை கட்டடங்கள், அனைத்து வகையான தொழிற்சாலை கட்டடங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மின் இணைப்பு பெறத்துக்கு கட்டிட நிறைவுச்சான்று அப்படிங்கிறது ஒன்று நம்ம சப்மிட் பண்ண தேவையில்லை. ஸோ அதனால் தொழிற்சாலைகளை புதுசாக வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து அவங்க ஈஸியாக மின் இணைப்பு பெறுவதற்கு கட்டிட நிறைவுச்சான்று இல்லாமலேயே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான அப்டேட் அப்படின்னே சொல்கிறேன். தமிழக மக்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போது புதிய உத்தரவு வந்து இந்த டான்ஜெட்கோலேருந்து இப்போ அறிவிச்சிருக்காங்க. ஓகேங்களா? அதாவது குடியிருப்பு கட்டடங்களாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில், அதே மாதிரி வணிக கட்டிடங்களுக்கு, அது போக தனி இண்டிபெண்டன்ட் ஹவுஸ், அதாவது 750 சதுர மீட்டருக்கு உட்பட்ட பரப்பளவுக்கு உட்பட்ட வீடு கட்டுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இதுக்கு அதே மாதிரி அனைத்து தொழிற்சாலை கட்டிடங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் கட்டிட நிறைவு சான்று அப்படிங்கிறது ஒன்று தேவையில்லை, மின் இணைப்பு நம்ம வாங்குறோம் அப்படிங்கிற பட்சத்தில். ஓகேங்களா? இது ஒரு சூப்பரான அறிவிப்பு. அதுக்கடுத்தா பார்த்தீங்க அப்படின்னா மின் இணைப்பு பெயர் மாற்றத்துக்கு வந்து டான்ஜெட்கோவிலேருந்து இப்போ ஒரு புதிய உத்தரவு ஒன்று பிறப்பிச்சிருக்காங்க. மின் இணைப்புக்கு பெயர் மாற்றம் உள்ளிட்ட வகைக்கு இதுவரை 80 உத்தரவாத பத்திரத்தில் எழுதி கொடுக்கப்பட்டது. இனிமேல் 500 ரூபாய் பத்திரத்தில் தான் எழுத வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அக்ரிமெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா 20 ரூபா முத்திரைத்தாளுக்கு பதிலாக இனிமேல் 200 ரூபா முத்திரைத்தாள் தான் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மின்வாரிய நிதி ஆலோசகர் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம மின் இணைப்புக்கு பெயர் மாற்றம் செய்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு 80 ரூபா உத்தரவாத பத்திரத்தில் நம்ம எழுதி கொடுக்கணும். ஸோ இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா அது 500 ரூபா பத்திரத்தில் தான் நம்ம எழுதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அக்ரிமெண்ட் 20 ரூபா முத்திரைத்தாளுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்து 200 ரூபா முத்திரைத்தாள் தான் வந்து அந்த அக்ரிமெண்ட்டை வந்து நம்ம சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி பார்த்த இந்த ரெண்டு அறிவிப்புமே அனைத்து மக்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு அப்படின்னு நினைக்கிறேன். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக் கேர்.